மிஸ் பண்ற விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையா சொல்லணும்னா எதையும் மிஸ் பண்ணலைங்கய்யா. காரணம் என்னன்னா, அண்ணாமலையார் கோவில அண்ணாமலையார தரிசனம் பண்றத அதுதான் ரொம்ப நான் செரிஷ் பண்ணி என்ஜாய் பண்ற ஒரு விஷயம். என்னுடைய வாழ்க்கையோட ஒரு இனிமையான உணர்வுகள்னா அண்ணாமலையாரை நான் தரிசனம் பண்றதுதான். ஏன்னா அங்கேயே பிறந்து அவரையே பார்த்து அவரோடையே வளர்ந்ததுனால தரிசனம் பண்றதுதான். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அண்ணாமலையார் நினைக்க முக்தி. ஒருவேளை சிதம்பரத்துல நடராஜர் மேல பக்தி வந்திருந்தா தரிசிச்சாதான் முக்தி, திருவாரூரா இருந்தா பிறந்தாதான் முக்தி, காசியா இருந்தா அங்க இறந்தாதான் முக்தி. அப்ப என்ன மாதிரி ஆளுங்களுக்கு என்னதான் கதி? இது மாதிரி எந்த சங்கடமும் இல்லாம யாருக்கு வேணுமானா முக்திய ஓப்பன் சோர்ஸா மாத்தினது அண்ணாமலையார் தான். நினைச்சாலே முக்திப்பா அப்படின்ட்டார். அதனால அந்த கட்டாயமும் தரிசனம் பண்ணி தான் ஆகணுன்ற கட்டாயமும் எனக்கு இல்ல. அண்ணாமலையான் நினைத்தாலே முக்தி. முக்திய ஓப்பன் சோர்ஸ் ஆக்குன முதல் தெய்வம் அண்ணாமலையார் தான்.